நம்ம பெரும்பாலும் எண்ணெயை வச்சு விளக்கெரிய வைக்கிறத கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் தாய்ப்பாலால் விளக்கெரித்த நங்கை அப்படின்னு சொல்லிட்டு Thanjavur பெரிய கோயிலில் ஒரு கல்வெட்டு இருக்குது. அதுக்கு பின்னாடி ஒரு குட்டி கதையும் இருக்குது. வாங்க பார்க்கலாம். 1000 சொச்ச வருஷங்களுக்கு முன்பு rajaraja chozhan பெரிய கோயிலை கட்டி முடித்தார். அதுக்கு கும்பாபிஷேகமும் பண்ணார். தன்னோட காலத்துக்கு அப்புறமும் அந்த கோயில் வந்து நல்ல நடைமுறையில் இயங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு அமைப்பையும் உருவாக்குனார். கோயில் நிர்வாகத்துக்கு உரிமையாக நிறைய விவசாய நிலங்கள் இருந்துச்சு. அந்த நிலங்களை எல்லாம் அவர் உருவாக்கின அமைப்பின்படி குத்தகைக்கு விடுறாங்க. அந்த குத்தகையோட ஒப்பந்தம் எப்படின்னா, அவங்க குத்தகைக்கு எடுத்திருக்கிற நிலத்தில் தென்னை மரம் வச்சுருந்தாங்க, தென்னந்தோப்பு வச்சுருந்தாங்க அப்படின்னா வருஷத்துக்கு ஒவ்வொரு மாதத்துக்கும் இந்தந்த மாதத்துக்கு இத்தனை எண்ணிக்கையில் தேங்காய் கோயிலுக்கு கொடுத்துடணும், மிச்சத்தை அவங்க வந்து வியாபாரம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒப்பந்தம். அதே மாதிரி அரிசி நெல் வந்து பயிரிட்டு இருந்தாங்கன்னா இத்தனை மூட்டை அரிசி வந்து கோயிலோட நிர்வாகத்துக்கு கொடுத்துடணும், மிச்சத்தை அவங்க பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஒப்பந்தம் அது. இதே மாதிரி நிறைய மக்களுக்கு மாடுகளும் ஆடுகளும் வந்து கொடுக்கப்பட்டிருந்துச்சு. ஒரு செல்வந்தர் இருக்கார், அவர் ஒரு மாடு பண்ணை வச்சு நடத்துகிறாரு அப்படிங்கிற பட்சத்தில் அவர் கோயிலில் நடக்கிற அன்னதானத்துக்கு சமையலுக்காக இத்தனை லிட்டர் நெய் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒப்பந்தம். ஒரு சிலருக்கு வந்துட்டு பால் அபிஷேகத்துக்காக பால் கொடுக்கணும், இத்தனை லிட்டர் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒப்பந்தம். இதே வந்துட்டு ஒரு 4-5 மாடுகள், ஒரு மாடுகள், 2 மாடுகள் இப்படிங்கிற மாதிரி வச்சுருக்க ஒரு நார்மலான மக்களுக்கு எண்ணெய், ஓகேவா, அந்த மாடை வச்சு தொழில் பண்ணி அதில் வந்து எண்ணெய் வாங்கி கோயிலில் வந்து இத்தனை விளக்கு, இந்தந்த இடத்துல இத்தனை இத்தனை விளக்கு நீங்கள் ஏற்றணும் அப்படிங்கிற மாதிரியான ஒப்பந்தம் அது. இப்படி சில ஒப்பந்தங்கள் வச்சு கோயிலுக்குன்னு ஒரு அமைப்பு வச்சு அந்த அமைப்பின் மூலமாக கோயில் நல்ல முறையில் செயல்பட்டுட்டு வந்துட்டுருக்கு. மன்னர் வந்து இங்கே ஏன் விளக்கேரியலை, இந்த இடத்துல மட்டும் ஏன் விளக்கேரியலைன்னு கேட்குறப்ப அந்த கோயில் நிர்வாகி சொல்கிறார், காவேரிக்கரை எழுவத்தூர் நாராயணன் ஒரு வாரமாக விளக்கை ஏற்றலை அப்படின்னு சொல்லிட்டு அந்த நிர்வாகி சொல்கிறாரு. உடனே அரசர் வந்து அவங்கள வந்து பார்க்க சொல்லு அரசவையிலன்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாரு. அடுத்த நாள் காலையில் ஒரு அம்மா தன் கை குழந்தையோட அரசவைக்கு வராங்க. அவங்கள்ட்ட ஏம்மா ஏன் விளக்கேற்றலை, உங்கள் கணவர் எங்கே அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறப்ப, 4 மாதங்களுக்கு முன்பு வந்த கனமழையில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு என்னோடய மாடுகள் வந்து அதில் அடிச்சுட்டு போயிடுச்சு. மாடுகளை காப்பாற்றுறதுக்காக போன என் கணவரும் அந்த வெள்ளத்தோடையே போயிட்டார். 4 மாதமாக இருக்கிறத வச்சு எப்படியோ விளக்கு ஏற்றியாச்சு. இப்போ இந்த ஒரு வாரமாக என்னோடய தாய்ப்பாலை வந்து விற்று விளக்கு ஏற்றிக்கிட்டு இருந்தேன். இப்போ தாய்ப்பால் வற்றி போயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த காலத்தில் பிரசவத்தில் இருக்கிற அம்மாக்களின் எண்ணிக்கை ரொம்ப அதிகம். அந்த வகையில் இருக்கிற சில குழந்தைகள் பாலுக்காக இன்னொரு தாயை தான் எதிர்பார்த்துருப்பாங்க.
அந்த மாதிரி இவங்க தன் தாய்ப்பாலை இன்னொரு குழந்தைக்காக விற்று அந்த வர காசில் எண்ணெய் வாங்கி கோயிலுக்கு விளக்கேற்றிட்டு இருந்துருந்துருக்காங்க. இப்போ அதுக்கும் வழி இல்லாமல் போயிடுச்சுன்னு சொல்லிட்டு அரசர்கிட்ட சொல்கிறப்ப இதை கேட்டு கண் கலங்கி போன அரசர் என்ன செய்கிறாரு, இனிமே உனக்கு வறுமை தேவையில்லை, உன் மனசு மாதிரியே நீயும் நல்லா வாழணும், இந்த அரசவையில் உனக்கும் ஒரு வேலை போட்டு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு வேலையும் போட்டு கொடுக்குறாரு. இந்த நிகழ்வை அப்படியே கல்வெட்டாகவும் பொறிச்சு வைக்கிறாரு Thanjavur பெரிய கோயிலில். இந்த ஸ்டோரி உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். ஒரு லைக்கை போட்டு கமெண்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு வேணுங்க உங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இது போல் இன்ட்ரெஸ்டிங்காக இன்னொரு கதையில் சந்திப்போம். மீண்டும் சந்திப்போம்.